அனைவருக்கும் அன்பு வணக்கம். பணத்தை ஈர்க்கின்ற பிரபஞ்ச ரகசியம் அது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படை விஷயங்களை நம்ம மறுபடியும் நினைவு கூறுவோம். நாம் இரவு தூங்கும்போது கனவுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு உலகத்தை படைக்கிறது நம்முடைய மனசு. அதே மாதிரி இப்போ நம்ம விழிச்சிட்டு இருக்கிற நிலையில் பார்க்குற இந்த உலகமும் ஒரு கனவு போலத்தான் அப்படின்னு ஞானியர் மகான்லாம் சொல்கிறாங்க. பார்ப்பதற்கு ஒருவரும் இல்லை என்றில் இந்த பிரபஞ்சம் இல்லை என்கிறார் ஆதிசங்கரர். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கர்ம வினையால் வரும் இன்ப துன்பங்களை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது உண்மை. ஆனால் கருணையே வடிவான நம் இறைவன் அல்லது இயற்கை என்று வைத்துக்கொள்வோம், நமக்கு நம் வாழ்க்கையை கொஞ்சம் மாற்றி அமைக்க ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். ஆமாம், அதுதான் விதியை மதியால் வெல்வது. மதி என்றால் அறிவு. நம்முடைய அறிவை பயன்படுத்தி நாம் பூரண விழிப்பு நிலையில், உதாரணம் தியானம், பக்தி போன்றவற்றை பயின்று வரும்போது நம் கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கழியத் தொடங்குகின்றன. புதிதாக கர்மா சேர்வதும் இல்லை. இது இதனால் நமக்கு என்ன பயன்? உதாரணமாக நம் பொருளாதார நிலை மந்தமாக இருக்கிறது என்றால் உங்களுக்கு பொருள் அல்லது பணம் வேண்டும் என்றும் அதை ஏற்கனவே அடைந்து விட்டீர்கள் என்றும் தியானத்தில் கற்பனை செய்து பாருங்கள். கண்டிப்பாக அடைவீர்கள். இது பொருள் மட்டுமல்ல, உடல்நலக் கோளாறு, குடும்ப பிரச்சனைகள், வேலை வாய்ப்பு போன்றவற்றுக்கும் பொருந்தும். முயற்சி செய்யுங்கள். முயற்சி திருவினை ஆக்கும். நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய கேள்விகளை கமெண்டில் கேளுங்கள். ஆன்மீகம் தொடர்பாக எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி. நன்றி, வணக்கம்.